பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama.
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே. ஈஸ்வரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு வஞ்சகம் செய்துவிட்டு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதை எதிர்த்து போராடுகிறோம். இந்திய சட்டப்படி ஏழை குழந்தைகளுக்கு உரிமையான கல்வி நிதியை நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் தராமல் இழுத்தடிக்கும் மோடி அரசின் செயலால் இந்த ஆண்டு 5 லட்சம் ஏழை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக தொடர் போராட்டங்களை நடத்திவிட்டோம். நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்துள்ளோம். கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது தனித்துவமானது. புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாமல் இருப்பதால் இதற்கான பணத்தை தர இயலாது என்று சொல்ல முடியாது. சட்டப்படி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பு மத்திய மாநில அரசுகள் இரண்டுக்கும் உண்டு. அதனால் மத்திய அரசு மாநில அரசுக்கு பணம் தர வேண்டும் என்று தீர்ப்பு வந்து 50 நாட்களுக்கும் மேல் ஆகிறது. ஆனாலும் ஒன்றிய மோடி அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் ஏழை குழந்தைகள் இந்த ஆண்டு பள்ளிக்கு செல்லவில்லை. இதற்கு முக்கிய காரணம் மத்தியில் உள்ள மோடி அரசு. எதிரி நாடுகள் வெறித்தனமாக போரிடும் போது கூட குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசு சட்டத்தை மீறி மாநில அரசுடன் இருக்கும் பிரச்சினையால் குழந்தைகளின் கல்வியை நாசமாக்கி இருக்கிறார்கள் என்றும், தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு மாபெரும் அநீதி இழைத்துவிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருவது தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துவதாகும். இந்திய பிரதமர் தமிழ்நாடு வருவதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று தெரிவித்தார். இதில் துணை பொதுச் செயலாளர்கள் கந்தசாமி, பொன்னுக்குட்டி, சம்பத்குமார் மற்றும் அப்பாஸ் செல்வம், ராஜு, பெருமாள்சாமி, முத்துசாமி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெஞ்சக்காரா மோடியே, மோடியே, குழந்தைகளின் கல்வியை, குழந்தைகளின் கல்வியை நாசமாக்கும் கல் நெஞ்சக்காரா, நாசமாக்கும் கல் நெஞ்சக்காரா.